இந்த ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சொரியாசிஸ் பிரச்சனை இருக்குது. இப்படி நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போது இப்போ இங்கே காலில் பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. லைக் இங்கே பாருங்கள், அது எந்திரிச்சு போச்சு பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா? அங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், இங்கே பாருங்கள். இந்த ஆடுகளுக்கு அதாவது இந்த ஆடு இது ஏன் அப்படின்னா இந்த நிறைய டைம் இந்த வெயில் டைமில் அந்த மாதிரி ஆகும். இருங்க, இங்கே தெரியுதுங்களா? இதுதான் அந்த சொரியாசிஸ் அப்படிங்கிறது. இது வரும். இங்கே பாருங்கள், இந்த காலையிலையும் இருக்குது. இது ஆக்சுவலாக வரும் எல்லாருக்குமே. அதை நம்ம எப்படி போக்குறதுங்கிறது தான் இருக்குது மேட்ரு. நான் இப்போ ஒரு சில மூலிகைகள் இருக்குது, நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். அந்த மூலிகைகள்லாம் என்னென்னா, அதாவது ஒரு மூணு விதமான மூலிகைகள் இருக்குது. குப்பைமேனி உங்களுக்கு தெரியும், குப்பைமேனி அது தெரியும் உங்களுக்கு, நான் காமிக்கிறேன் இருங்க. அப்புறம் வேப்பலை, நாட்டு மரத்தோட வேப்பலை உங்களுக்கு தெரியும். அப்புறம் லைட்டாக மஞ்சள். இது மூணுத்தையும் அரைச்சி தாங்க அதுக்கு நம்ம போடணும். இதுதான் மேட்ரு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோவில்.
சத்தம்லாம் கேட்காது, எதுக்கு அந்த மாதிரி ரன் ஆகும் டைம் ஆச்சா இல்லையா? ம்.
அந்த தண்டு இல்லாமல் தழை மட்டும் ஃபுல்லாக பிரித்து எடுத்துக்கலாம். வேப்பலையும் அதே மாதிரி நல்லா ஃபுல்லாக. இது உடம்புக்கெல்லாம் கூட, நம்ம ஹியூமனுக்கெல்லாம் கூட அந்த குப்பைமேனி தழை அரைச்சி தேய்ச்சி குளிக்கலாம். உடம்பு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். நிறைய பேர் குளிக்கலாங்க இது ஆக்சுவலாக. அவ்வளோதான். நல்லா மையணும். இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். இங்கே காட்டப்பா, இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கு. நல்லா நல்லா பேசணும் கிட்ட நல்லா பறிச்சு. ம்.